ஜெய் ஸ்ரீராம். மகா பெரியவா திருவடி சரணம். இன்னைக்கு நான் பேசுகிற வார்த்தைகளுக்கு உங்களிடம் மனதார மன்னிப்பு கேட்குறேன். ஏன் மன்னிப்பை கேட்டு நம்ம வந்து கருத்தை சொல்லலாம். நாத்திகம் பேசும் அரசியல் வியாதி உள்ளவர்களுக்கு தான் இன்றைக்கி நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம். யாரோ ஒரு கவிஞர் அறவை முத்து, சாரி சாரி வைரமுத்து, ஸ்ரீராமர் சித்த சுவாதீனம் உள்ளவர் அப்படின்னு எங்கேயோ பேசியிருந்தாராம். அதுக்கு நம்ம பதில் சொல்லலாமா? இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஸ்ரீராமர் சிந்தையிலும் வேறொரு பெண்ணை மனதால் நினைக்க மாட்டார். அதனால திரு வைரமுத்து பார்வையில் அப்படிதான் இருக்கும். நாய்கள் பசி எடுத்த தந்திரமாக ஊழையிடும். அதே மாதிரி சில மனிதர்கள் இருக்காங்க. அதாவது அவங்க பேர் கொஞ்ச நாள் வெளியே வரல, அவங்க புகழ் கொஞ்சம் வெளியே தெரியல அப்படின்னாலே ராமர் ஸ்ரீராமர் அப்படின்னு பேரை சொல்லியே ஊழையிட்டு அவங்கள வந்து நாங்கள் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோன்னு காமிச்சிக்கிறாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவோட ஆயிரம் நாமங்கள் சொல்லுவாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவை பற்றி ஆயிரம் நாமங்கள், அதாவது ஆயிரம் பெயர்கள் இருக்கும். இப்போ பரமேஸ்வரன்ட்ட பார்வதி கேட்பாங்க, ஆயிரம் பேர் இருக்குது, நாமங்கள் இருக்குது, அப்போ அந்த நாமத்தில் சிறந்த நாமம் எது கேட்கும்போது பரமேஸ்வரர் சொல்வார், ராம ராம அப்படிங்கிற அந்த மந்திர சொல் தான் உலகத்திலேயே சக்தி வாய்ந்த வளமிகுந்த ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லுவார். நாத்திகம் பேசி பேசி வாழ்க்கை ஃபுல்லாக பாவத்தை சேர்த்துக்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு புண்ணியம் வேணும் இல்லையா, அதற்காக அவங்க சொல்கிற மந்திர சொல் தான் ஸ்ரீராம். ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர், ராமர் அப்ராமணர். சமஸ்கிருதத்தில் இருந்த வால்மீகி ராமாயணத்தை கம்பர் படிச்சுட்டு தமிழில் மொழிபெயர்த்தார், கம்ப ராமாயணம்ங்கிற பெயரில் பண்ணார். தென்னிந்தியாவிலும் திராவிட நாடு, திராவிட நாட்டில் ஞானம் அதிகம். ஆகையால் அவர் என்ன நினச்சாரு, நம்மளோட ஆன்மீக ஞானத்தை இந்த கதையில் நம்ம கொஞ்சம் சேர்ப்போம், அதாவது அவரோட சொந்த ஞானத்தையும் அவர் இந்த அனுபவிச்சிருப்பார் இல்லையா ராமரோட, அதையும் கொஞ்சம் சேர்த்து இந்த மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தாரு. கம்ப ராமாயணத்தை படித்த மேதாவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ராமரை மைய புள்ளியை வச்சுட்டு வாலியை இழுப்பாங்க, ராவணனை இழுப்பாங்க, கும்பகர்ணனை இழுப்பாங்க, அப்புறம் சீதையை இழுப்பாங்க, இப்படி தாவி தாவி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ராமர் சத்திரிய குலம், ஆனால் இவங்களோட பார்வையில் ஸ்ரீராமர் பிராமன், அதாவது பிராமண குலத்தை சார்ந்தவர். ராவணன் தமிழன். ஓ, புலஸ்தியர் வம்சம்னு ஒரு வம்சம் இருக்கு, அது யாரோட குலம்? அரவை முத்து ஐயா. சமீப காலமாக பொது வலைத்தளத்தில் ராவணன் மாற்றான் மனைவியா இருந்தாலும் மனம் ஒத்து போக இல்லைனால் தொடமாட்டான் அப்படின்னு. அப்படியா, உண்மையா? ராவணன் எந்த பெண்கிட்டே போய் hi sweetie, I love you, I like you, I will join with you அப்படி கேட்க மாட்டார். ராவணன் எந்த பெண்ணையும் அந்த பெண்ணின் விருப்பம் இல்லாமல் தொட்டால் தலை வெடித்து சிதறிவிடும் அப்படிங்கிற ஒரு சாபம் இருந்துச்சு. அதனால தான் ராவணன் தொடலை. ராவணனை தலைவன் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு வரம் கொடுக்கலாம். ராமரோட சார்பிலையும் காஞ்சி மகாபெரியவர் சார்பிலையும். உங்களோட பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கோ உங்களோட உடன் பிறந்தவங்களுக்கோ கொடுத்தா அது சாபமாக இருக்காது. உங்களோட பிள்ளைகளுக்கு ராவணனை போன்ற மருமகனோ மகனோ கிடைக்கட்டும்.
அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ராமன் ராவணன் இதில் யார் சிறந்தவர்னு. ராமரை போய் ராவணன் கூட கம்பேர் பண்ணி நான் வந்து சேர்த்து பேசுகிறேன் இல்லையா, அதுவே என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பாவம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எங்கே இவன் எங்கே, மாற்றான் மனைவியே சிந்தையிலும் நினையேன் அப்படிங்கிறவர் வேற. இவர் மாற்றான் மனைவியை தங்கச்சி எவனோ ஒருத்தர் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக அதுக்காக நான் போய் நின்று அவன் பொண்டாட்டியை கடத்திட்டு வந்து என் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவள் அனுமதி தருவா அனுமதி தருவான்னு சொல்லிட்டு காவல் காத்து காலம் ஃபுல்லாக காமத்தில் அலைஞ்சி திரிஞ்சு செத்து போன ஒருத்தருக்காக நான் பேசுகிறது உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய பாவமான நாள். ராவணன் தமிழன், தமிழ் கடவுள் முருகன். ஆனால் அந்த ராவணன் வந்து சிவனையும் பார்வதியை தானே கும்பிட்ட மாதிரி நான் கேள்விப்பட்டேன், முருகனை கும்பிட்ட மாதிரி நான் கேள்விப்படலையே. நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அறவை முத்து சார். ராவணன் மிகச்சிறந்த சிவபக்தன், சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் கைலாயத்தையே பேற்றெடுத்தாருமாங்களே, அது எதுக்கு? பொழுது போக்குறதுக்காகவா? ராவணன் தன்னோட சுய காம இச்சைக்காக சுய ஆசைக்காக தன்னோட வருங்கால தலைமுறைகளை அழிச்சிட்டு, நான் ராவணன், என்னோட ஆசையே சிறந்தது, அதற்காக எல்லாரும் அழிந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற ஒருத்தர் மாதிரி ஒரு தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பங்கள் வருங்கால சன்னதிகள் எல்லாமே ராவணனாகவே பிறக்கட்டும். இந்த ராமாயணம் பிறந்து எத்தனை காலம் ஆயிடுச்சு, எத்தனை கவிஞர் அப்படின்னு விஞ்ஞானத்தை கொண்டு கொண்டு எங்கள் மெஞ்ஞானத்தை அழிக்க பார்க்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பிறப்பாங்க. ஆனால் இந்த விஞ்ஞானம் ஒரு பொழுதும் எங்கள் மெஞ்ஞானத்தை அழிக்க முடியாது. நாத்திகம் பேசி வாழ்க்கையை ஓட்டும் அரசியல் வியாதிகள் உள்ளவர்களோட வீட்டில் ஆத்திக வழிபாடு நடந்தால் அது குடும்பத்தினர் விருப்பமா? ஆனால் சாமானியரான எங்களிடம் உங்கள் கருத்தை திணிக்கிறது தப்பு இல்லையா? தம்பி, நான் சர்ச்சை பேசுபவன் அல்ல, சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுபவன் அப்படின்னு சொல்கிற ஐயா கவிஞரே, நீங்கள் உங்கள் இச்சையை பூட்டி வச்சா சர்ச்சை அப்படிங்கிற சந்தைக்கு நீங்கள் வர மாட்டீங்க. எப்படியெல்லாம் பதிவு போடுறாங்க, எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அதனால் இவங்க இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு முத்திரை குத்திராதீங்க. நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவர் அல்ல. ஸ்ரீராம் ஸ்ரீராம் சொல்லிட்டு நாத்திகத்தையும் நாத்திகவாதியும் விமர்சனம் செய்கிறாங்க, அதனால் இவங்க இக்குலத்தை சார்ந்தவர் அப்படின்னு முத்திரை குத்திராதீங்க. என்னோட பிறந்த வீட்டின் குடும்ப தெய்வத்தின் பெயர் கன்னி நாடாச்சி அம். ஸ்ரீராமர் சித்தம் கலங்கியவர் அப்படி சொல்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கடைசி வரை சித்தம் கலங்காமல் அந்த ராமர் பார்த்து கொள்ளட்டும். நன்றி. நம்மளே ஒரு கஷ்டத்தில் என்ன சொல்கிறோம், கடவுள் வந்து என் கஷ்டத்தை பார்த்தா தெரியும் அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதனால தான் அவர் சூரிய வம்சத்தில் மனித பிறப்பாக சத்திர ராஜாவாக ஸ்ரீராமராக அவதாரம் எடுத்தார். இன்னும் எத்தனை கோடி வருஷங்களானாலும் ஸ்ரீராமரோட நாமத்தின் மகிமையும் ஸ்ரீராமரோட புகழையும் மகிமையையும் யாராலும் தடுக்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நஷ்டம்? அது மாதிரி தான் இருக்குது சில ஈன மனிதர்களோட செயல். சில மனித புல்லுருவிகள் ஸ்ரீராமரோட நாமத்தையும் ஸ்ரீராமரையும் இகழ்ச்சிப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் ஸ்ரீராமர் கோடி மடங்கு பிரகாசமாக ஜொலிப்பார். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.